பணம் கிடைக்கும் என்று இரவு 7 மணிக்கெல்லாம் பறந்து வந்த நடிகைக்கு சிறகுகள் சேதாரமானதுதான் மிச்சம். விடுகிற போதாவது சில லட்சங்கள் கைமாறும் என்று காத்திருந்தார். ஆனால் இலவு காத்த கிளியானார். ஆத்திரம் கண்ணை மறைத்தது. மலைக்கள்ளன், அலிபாபாவும் 40 திருடர்களும், மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம் ஆகிய படங்களில் பானுமதி நடித்த காட்சிகளை தன்னை பானுமதி மீறிவிடக்கூடாது என்று அவருக்கு தெரியாமலே எம்ஜிஆர் வெட்டி வீசியது முதல் ஒப்பந்தம் காலத்தில் எம்ஜிஆரின் கதாநாயகி கல்யாணம் செய்து கொள்ளக்கூடாது, பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற எம்ஜிஆரின் சினிமா ஒப்பந்தங்கள் வரை உன்னை தெரியாதா என்கின்ற பாணியில் ஜெயலலிதா போட்டு உடைத்தார். ஜெயலலிதா அன்று பேசியதிலேயே உச்சமான வசனம் TS Balaiah, KR Thangavelu, Chandrababu, Kuladeiva Rajagopalan, Sarojadevi, V N Janaki எல்லோரையும் பழி வாங்கிய நீ என்னை பழி வாங்க முடியாது என்று எம்ஜிஆரிடமே செய்த போர் பிரகடனம்தான். கடைசியாக காலை 8 மணி ஆனபோது இவ்வளவு அர்ச்சனைகளையும் வாங்கி கொண்ட எம்ஜிஆர் மனம் மாறி லட்சக்கணக்கான ரூபாய்களை ஜெயலலிதாவின் முகத்தில் விட்டெறிந்துவிட்டு ஓடிப்போ ஒழுங்காயிரு என்று சொன்னதோடு மாத்திரம் அல்லாமல் என்னோடு மட்டும் நடிக்க வேண்டும் என்கின்ற ஒப்பந்தத்தை மீறி நடித்தால் உயிரோடு இருக்க மாட்டாய் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை எச்சரித்தார். மறுநாள் ஜெயலலிதா பணத்தை வங்கியில் போட்ட கையோடு பழம்பெரும் பத்திரிகை அதிபரை தொடர்பு கொண்டார். தன் கன்னடத்துக்காரி என்பதெல்லாம் கட்டுக்கதை என்று, தனது மூதாதையர்கள் ஸ்ரீரங்கத்தை சார்ந்தவர்கள் என்றும் தமிழர்கள் என்றும் கதைகளை அவிழ்த்தார். அந்த பத்திரிகை அதன் பிறகுதான் எம்ஜிஆரை கிழட்டு நடிகர் என்று எழுத ஆரம்பித்தது. இந்த பத்திரிகை எம்ஜிஆரை மலையாளி கிழட்டு நடிகன் என்று வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் வசைமாறி பொழிந்ததற்கு முற்ற முழுக்க காரணம் ஜெயலலிதாவேதான். நான் யாருமே இல்லாத அனாதை என்று இந்த பவுடர் முகம் பாப்பா சொன்னதை அந்த பத்திரிகையின் உரிமையாளரான பெரியவர் அப்படியே எழுதிவிட்டார். நான் அனாதை என்றே இன்று வரை ஜெயலலிதா சொல்லி வருகிறார். எந்த வாதம் அன்று எம்ஜிஆருக்கு எதிராக ஜெயலலிதாவிற்கு கை கொடுத்ததோ அதே வாதம் இன்றைக்கு அப்பாவி தமிழர்களிடத்திலே ஜெயலலிதாவிற்கு இரக்கத்தை சம்பாதித்துக் கொடுக்கிறது. ஜெயலலிதாவிற்கு சந்தியா என்ற அம்மா, விந்தியாவதி என்ற சித்தி, பத்மினி என்ற அதிகம் வெளியில் தெரிந்திராத சித்தி, ஜெயக்குமார் என்ற அண்ணன், சேதுராமர் என்ற செயலாளர், மாமா என்று இடையிலே சொருகிக் கொண்ட கண்ணன், எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனை முறை நெஞ்சிலே உதைப்பட்டாலும் கால்களுக்கு முத்தம் கொடுத்த எம்ஜிஆர். இத்தனை பேர்கள் இருக்கிற போது நான் அனாதை என்று வார்த்தைக்கு வசிய மை பூசி ஜெயலலிதா வீசி வந்தார். இன்று உடன்பிறவா சகோதரி சசிகலா, அவரது குடும்பத்தார், வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகள், குலம், கோத்திரம் எல்லாம் வந்த பிறகு ஒரு காலத்தில் தனக்கு வெற்றியை தேடித்தந்த நான் அனாதை என்கின்ற வசனத்தை மாத்திரம் ஜெயலலிதா விட்டுவிடவில்லை. 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி மைசூர் தசரா கண்காட்சியில் நடனமாடுவதற்காக ரூபாய் 5600 முன்பணம் வாங்கிவிட்டு இவர் நடனமாடப் போகவில்லை. நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்த கே கே மூர்த்தி தூக்கிவா ஜெயலலிதாவை என்று போர் முழக்கம் செய்தார். இடிக்கே இடுப்பு வலி வந்துவிட்டது. மூர்த்தி அன்றைய கர்நாடக அமைச்சரவையில் முக்கிய இடம் வசித்து வந்தார். ஜெயலலிதாவின் மாமா கண்ணன் மாத்திரம் இல்லாதிருந்தால் கே கே மூர்த்தியின் கடும் நடவடிக்கையில் ஜெயலலிதா காணாமலே போயிருப்பார். இவரா அனாதை? சந்தியா பணம் காய்க்கும் பருவ மரமாக இருந்த ஜெயலலிதாவைத்தான் சீராட்டி பாராட்டி வளர்த்தார். ஜெயக்குமார் என்ற மகனை அப்போதே விரட்டி அடித்தார். ஒரே காரணம், நடிகனாக வேண்டுமென்று ஜெயக்குமார் முயற்சித்தார்.
அந்த முயற்சியை முனையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று துடியாய் துடித்தார் ஜெயலலிதா. தனது சொந்த சகோதரனே நடிகனாக வந்துவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து களையெடுப்பு நடத்தியவர்தான் இந்த ஜெயலலிதா. ஜெயக்குமார் சினிமா பக்கமே தப்பித்தவறி வந்துவிடாமல் இருப்பதற்காக ரவிச்சந்திரனின் மனைவியான மலையாள நடிகை ஷீலாவின் முயற்சியால் ரவிச்சந்திரனின் உறவுக்கார பெண் ஒருத்தியை ஜெயலலிதா தன் அண்ணனுக்கு கட்டி வைத்தார். தன் கணவன் பங்கு வைக்கப்படுகிறார் என்று தெரியாமலேயே ஷீலா ஜெயலலிதாவோடு பழகி வந்தார். ஜெயலலிதா மூன்றாவது தடவை தற்கொலை முயன்ற போது ஷீலா தான் இவரை காப்பாற்றினார். ரவிச்சந்திரனை சுற்றியிருந்த நச்சுப்பாம்பு இப்போது தெலுங்கு நடிகர் சோபன் பாபுவை சுவை பார்க்க ஆரம்பித்தது. தாலி கட்டி கொள்ளாத மனைவியாக ஜெயலலிதா சோபன் பாபுவோடு ஊரெல்லாம் சுற்றினார். சோபன் பாபு வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் சோதனையிட்ட போது ரூபாய் 3 லட்சம் கணக்கில் வராத பணம் என்று கண்டுபிடித்தார்கள். இதே நேரம் ஜெயலலிதாவின் வீட்டிலும் சோதனை நடந்தது. இந்த வருமான வரி சோதனைக்கு ஏற்பாடு செய்தவரே எம்ஜிஆர் தான். ஜெயலலிதாவின் வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் நடத்திய சோதனையில் ஜெயலலிதா சோபன் பாபுவை வர்ணித்து எழுதிய காதல் கடிதங்களும் கிடைத்தது. தான் சோபன் பாபுவிற்கு விரித்த காதல் வலையில் கன்னிகள் அறுந்து போனதை நினைத்து ஜெயலலிதா துடித்தார், குடித்தார். பெத்தடின் என்கின்ற மயக்க ஊசி போட்டுக்கொண்டார். அப்படியும் கவலை தீராததால் தூக்க மாத்திரைகளை துணைக்கு அழைத்தார். விளைவு ராயப்பேட்டை மருத்துவமனை. 12/9/1974 ஆண்டு அன்று இந்த செய்தி பல பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. தமிழர்கள் மனிதகுல வரலாற்றிலேயே மறதி அதிகம் உள்ளவர்கள். வாழ்க தமிழ் மக்கள். சொந்த சகோதரர் ஜெயக்குமாரையே ஓட ஓட விரட்டியது, பொய் வழக்கு புனைந்து அவர் இருந்த வீட்டில் நுழையாத என்று அவரது மகளையே மானபங்கம் படுத்தப்பட்ட ஜெயலலிதா எங்கே? தனது அண்ணன் சக்கரபாணி குடும்பத்தினரை மட்டுமல்லாமல் தனது ஒரு வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகள் மற்றும் தன்னை நம்பியவர்கள் அனைவரையும் தனது குடும்பத்து உறுப்பினர்களாக நடத்திய எம்ஜிஆர் எங்கே? ஹியூ கோன் தி ஹை யார் இந்த திகில் அழகி என்கின்ற இந்தி படத்தை பி.எஸ். வீரப்பா தமிழில் எடுத்தார். யார் நீ என்று பெயர் வைத்தார். படப்பிடிப்பு தொடங்கிய போது பி.எஸ். வீரப்பா படத்திற்கு பெயர் வைக்கவில்லை. ஒரு மாதம் கழித்து யார் நீ என்று பெயர் வைக்கப்பட்ட போது ஜெயலலிதா எதிர்த்தார். யார் அந்த அழகி என்றுதான் இருக்க வேண்டும் என்று கச்சை வரித்து கட்டினார். பி.எஸ். வீரப்பாவிற்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. ஒரு வழியாக கால் கையில் விழுந்து சமாளித்தார். ஒரு வில்லன் ஜெயலலிதா என்கின்ற காட்டேரியிடம் கோமாளியாகி போன கதை இது. இந்த வெறிப்பிலேதான் யார் நீ என்று பி.எஸ். வீரப்பா இறுதியாக தன் படத்திற்கு பெயர் வைத்தார். யார் நீ படத்தில் ஜெயலலிதாவிற்கு இரட்டை வேடங்கள். காதலியாகவும் ஆவியாகவும் ஜெயலலிதா நடித்தார். ஜெயசங்கரோடு ஆவியாக நானே வருவேன் அங்கு இங்கு என்கின்ற பாடலில் ஜெயலலிதா நடித்தார். எம்ஜிஆருக்கு தலை சுற்றியது. தன்னிடத்தில் பணம் வாங்கிய போது ஜெயசங்கர் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் என்று வலது கையில் அடித்து சத்தியம் செய்த ஜெயலலிதா அதற்குள்ள தன்னை ஏமாற்றி விட்டார் என்று எம்ஜிஆர் ஊரெல்லாம் புலம்ப ஆரம்பித்து விட்டார். மக்கள் திலகம் என்று எம்ஜிஆருக்கு பட்டம் போட்ட போது ஜெயசங்கர் மக்கள் கலைஞர் என்று போடுவதில் எம்ஜிஆருக்கு எல்லளவும் உடன்பாடில்லை. எம்ஜிஆருக்கு எதிராக ஜெயசங்கரை மக்கள் கலைஞர் என்று போடும்படி தூண்டிவிட்டதே ஜெயலலிதா தான். இதை போலவே ரவிச்சந்திரனை பத்திரிகைகளில் சின்ன எம்ஜிஆர் என்று எழுதுவதற்கு பணம் செலவழிக்கின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டவரும் ஜெயலலிதா தான். தமிழ்வாணன் நடத்திய கல்கண்டிலேயே உண்மையாகவே சண்டை போடுகிறார் சின்ன எம்ஜிஆர் என்று அப்போது ரவிச்சந்திரனை பற்றி கட்டுரையே வந்தது. ரவிச்சந்திரனை தூக்கிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் தமிழ் உணர்ச்சி காரணமாகவே தமிழ்வாணனுக்கு வந்தது.
ஆனாலும் இந்த நெருப்புக்கு நெய் வார்த்தது ஜெயலலிதா தான். சந்திரபாபு, ஜெயசங்கர், ரவிச்சந்திரன் போன்றோரோடு ஜெயலலிதா நெருக்கமான உறவோடு இருந்திருந்தாலும் ஸ்ரீரங்கத்து ஐயங்காரான ரவிச்சந்திரனுக்கும் தனது குடும்பத்துக்கும் 3 தலைமுறைகளுக்கு முன்னால் இருந்த நெருக்கத்தை ஜெயலலிதா கற்பனையாக வெளிப்படுத்தினார். காரணம், ரவிச்சந்திரனைத்தான் திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பது ஜெயலலிதாவின் தீராத ஆசை. இந்த ஆசை ஏன் நிறைவேறாமல் போனது என்பதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதில் வரும் செய்திகள் எங்களோட சொந்த கருத்துக்கள் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர், அதுவும் எம்ஜிஆரோடும் ஜெயலலிதாவோடும் நெருங்கி இருந்த பத்திரிகையாளர் தனது புத்தகத்தில் எழுதிய கருத்துக்கள் தான்.